Hi, hello, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் டே டு டே அப்டேட்ஸ் எல்லாம் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்துட்டு இருக்கிறோம். அண்ட் இப்போ உங்களுக்காக சுட சுட சினிமா அப்டேட்ஸ் காத்துட்ருக்கு. ராஜேஸ்வரன் காளிசாமியுடைய டைரக்ஷனில், சினிமாக்காரனுடைய தயாரிப்பில், மணிகண்டனுடைய நடிப்பில் ஜான்வரி டுவெண்ட்டி ஃபோர்த் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் குடும்பஸ்தன். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டிஜிட்டல் பார்ட்னர் ஜி ஃபைவ் அப்படின்ற அப்டேட்டை படக்குழு ஒரு போஸ்டர் மூலிமா தெரிவிச்சிருக்கிறாங்க. குஷி கபூர் இப்போ அவங்களோட நெக்ஸ்ட் படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துக்கும் போது ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டரியான ஷராரா டியூப் செட்டில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. அஜித் விநாயகா ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில், பேசில் ஜோசஃபுடைய நடிப்பில் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் பொன்மேன். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து ஜஸ்டின் வர்கீஸ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஜோதிஷ் சங்கர் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை இப்போ படக்குழுவினர் அறிவிச்சிருக்கிறாங்க. ஜான் தேர்ட்டி வந்து படம் ரிலீஸ் ஆக போகுதுன்றது ஒரு போஸ்ட் மூலிமா தெரிவிச்சிருக்கிறாங்க. மீரா ராஜ்புட் இப்போ ரீசெண்டாக அவங்க பியூட்டிஃபுல்லான ஒரு பெர்சல் கலரில் வேர் பண்ணியிருந்த ட்ரெஸ்ஸில் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். சிக்னேச்சர் ப்ரொடக்ஷன் ஜிஎஸ் சினிமாஸ் அவங்களுடைய தயாரிப்பில் பிரிட்டோ ஜேபியுடைய டைரக்ஷனில் இப்போ வெளிவரத்துக்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து நிறமாறும் உலகில். அண்ட் ஆக்சுவலி இந்த படம் வந்து இப்போ தான் எடுத்துட்ருக்குறாங்க. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் பாரதி ராஜா, நடராஜன் என்கின்ற நட்டி, ரியோ, சாண்டி, யோகி பாபுன்னு சொல்லி ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டிங்கே இருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு, it's rape அப்படின்ற அப்டேட்டை ஒரு போஸ்டர் மூலிமா படக்குழு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஐஸ்வர்யா ராஜேஷ் இப்போ அவங்களுடைய ரீசன்ட் ரிலீஸ் ஆன சங்கராந்தி வஸ்துனான் படத்தினுடைய ஹிட் லவ் செலிப்ரேஷனில் இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான டிஷ்யூ சாரியில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸு இது உங்களுக்காக.
உண்டபாரனுடைய தயாரிப்பில் தனுஷுடைய டைரக்ஷனில் ஜிவி பிரகாஷுடைய இசையில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இப்போ கர்நாடகாவுடைய தியேட்ரிக்கல் ரைட்ஸை வந்து ஏவி மீடியா கன்சல்டன்சி அவங்க தான் வாங்கியிருக்கிறாங்க. அதை வந்து ஒரு போஸ்டர் மூலிமா படக்குழுன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. நித்யா மேனன் சல்வார் சூட்டில் அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஷூட்னுடைய ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கு கேப்ஷன் my பொங்கல்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். நீலம் ப்ரொடக்ஷன் மற்றும் பலூன் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் தினகரன் சிவலிங்கம் அவங்களுடைய டைரக்ஷனில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் பாட்டில் ராதா. அண்ட் இந்த திரைப்படம் வந்து ஜான் டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு போஸ்டர் மூலயமா தெரிவிச்சிருக்கிறாங்க. மாதுரி ஏஸ்தட்டிக் ஃபீல்டில் பியூட்டிஃபுல்லான ஒரு சாரியில் ஃபோட்டோஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் அனில் ரவிப்படி அவங்களுடைய டைரக்ஷனில் சங்கராந்தியை முன்னிட்டு ஜான் ஃபோர்டீன்த் ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் சங்கராந்தி வஸ்துனானு. இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் வெங்கடேஷ், ஐஸ்வர்யா ராஜேஷ், அப்புறம் மீனாட்சி சௌத்ரி மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ படம் வந்து ரிலீஸ் ஆகி ஃபைவ் டேஸில் இதனுடைய கலெக்ஷன் என்னன்றதை படக்குழு போஸ்டர் மூலிமா தெரிவிச்சிருக்காங்க. அதாவது one hundred sixty one crores அப்படின்றத பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்திருக்குன்றத படக்குழு போஸ்டர் மூலிமா தெரிவித்ததுக்கு சோஷியல் மீடியாவில் பல பேர் பாராட்டம் தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. திவ்யா பாரதி அவங்க வந்து கோயிலுக்கு போயிருக்கும்போது அங்கே அவங்க வந்து எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ஸ்லீவ்லெஸ் அனார்கலியில் பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக ஒரு வித்தவுட் மேக்கப்பில் செமையாக இருக்கிறாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. CITY LIGHTS தயாரிப்பில் சுசீந்திரன் அவங்களுடைய டைரக்ஷனில் டி இமானுடைய இசையில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் two K love story. Actually பொங்கலுக்கே வந்து படம் ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இருந்தது. பட் ஆனால் அதுக்கப்புறமா இப்போ அவங்க வந்து புதிய ரிலீஸ் டேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு, அதாவது பிப்ரவரி ஃபோர்டீன்த் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு போஸ்டர் மூலிமா தெரிவிச்சிருக்கிறாங்க.
ஸ்ரீலீலா டாம்பர் டெனிமோட கேஷுவலான ஒரு ஷர்ட்டோட அவங்க கேஷுவல் லுக் ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான கமெண்ட்ஸும் லைக்ஸும் குவிஞ்சிட்ருக்கு. லைகா ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் அஜித்குமார் த்ரிஷாவுடைய நடிப்பில் பிப்ரவரி செவன்த் ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் Vidaamuyarchi. Magizh Thirumeniயுடைய டைரக்ஷனில் அனிருத்துடைய இசையில் வெளிவரத்துக்காக காத்துட்ருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தினுடைய வெளியிடக்கூடிய ரைட்ஸை வந்து ரெட் ஜெயண்ட் வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் தியேட்டருக்களில் வந்து அவங்க தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு போஸ்டர் மூலியமாக படக்குழுவினர் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஹன்சிகா ஃபுல் அண்ட் ஃபுல் பியூட்டிஃபுல்லான எம்ப்ராய்டரி நெட் சாரியில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அது வந்து ஃப்ளாரல் பெட்டல்ஸ் எம்ப்ராய்டரி, கையிலையும் ஃப்ளார்ஸோடையும் அண்ட் அந்த பெட்டல்ஸ் தூவுற மாதிரியும் அவங்களுடைய ஃபோட்டோ ஷூட் இருந்தது. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணா ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் நவீன் டி கோபால் அவங்களுடைய டைரக்ஷனில் டிஜே அருணாச்சலம் மற்றும் ஜனனியுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து உசுரே. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய புதிய போஸ்டரை படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு. ஸ்ரேயா சரண் அவங்களுடைய ஸ்விம் சூட்டில் ஸ்விம்மிங் பண்ணும்போது எடுத்துகிட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது இப்போ செம வைரலாக போயிட்டுருக்குது. விஹவுஸ் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் ராமுடைய டைரக்ஷனில் நிவின் பாலி, அஞ்சலி இவங்களுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்ருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து ஏழு கடல் ஏழு மலை. அண்ட் யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையில் இந்த திரைப்படம் வந்து உருவாகியிருக்கு. அண்ட் இப்போ ஃபைனலி நீண்ட நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த ரிலீஸ் டேட்டை இப்போ சொல்லியிருக்கிறாங்க. பர்டிகுலராக டேட்டா சொல்லாமல் மார்ச்சில் படம் கன்ஃபார்மாக ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி படக்குழுவினர் சொல்லியிருக்கிறாங்க. சுதீப் கிஷன் அவருடைய கேஷுவல் லுக்கில் செம்ம ஹேண்ட்ஸமான ஃபோட்டோ ஷூட்டு பண்ணியிருக்கிறாரு. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம்.
இனி இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் வந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.